உங்க அளவுக்கு உங்க திறமையையும் உங்க மாட்டுகளோட திறமையை பயன்படுத்துங்க.
புளியம்பூர் ஒன்றிய PKR Annadurai அவர்களை கொடியாசை இருக்காங்க.
காவல்துறை ஒரு 4 பேர் மட்டும் கூட வர சொல்லுங்க பைக்கில்.
இதுலயே நீங்க அந்த அளவுக்கு
அவங்க வண்டியில இல்லாட்டி நம்ம பையன் வண்டியில ஏற்றி விடணே.
எவ்வளவு நாகரிகமா சொல்ல முடியுமோ அவ்வளவு நாகரிகமா உங்களுக்கு சொல்றோம்.
பொண்ணுக்கு போகாட்டி அவங்க சொன்னபடியே கேட்க மாட்டாங்க.
நோட் பண்ணிட்டேன் ரெண்டு வண்டியா. நீ மூணாவது வண்டியா அவுத்து விட்டு அடிச்சனாக்கா உனக்கு
சுரேந்திரையே தேவையில்லாத ஆள் வர வேணாம்.
ஏப்பா அந்த கனிசேராம்பட்டி போற ரோட்ல இருக்க ஆளை பூரா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. மாடு பாவத்து முடிய நிக்குது. இரு பக்கம் சாலை இருக்க ஆளு பூரா கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்கப்பா.
எப்பா சேர்வாரம்பட்டி ரோட்ல ஆட்டோ இதெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி தள்ளி தள்ளி ஸ்கூல் பஸ்ஸுக்கு வழி விட்டு கொடுங்க. ஆட்டோவெல்லாம் மாடு ஏற்றி வந்த ஆட்டோவெல்லாம் நல்லா ஓரத்துல போட்டுக்குங்க.
ம்
போட்டு போட்டு மைக் போயா போயிட்டாரு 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 போயிட்டாரு. சரி விளையப்பா, இடங்களான ரோடு மாடு விடுற இடத்துல விளைக்கப்பா. போட்டு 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 மைக் வீட்டு போ, இன்னும் கொஞ்சம் போயிரு போட்டு. அப்படியே நார்மலா போ, இன்னும் நார்மலா போ, இன்னும் நார்மலா போ. கொடியை நோக்கி முதலாவதாக கோட்டூர் நந்த கோபாலன் துணை காட்டன் ராமராஜ். போத அப்படியே நார்மலா போ. இரண்டாவதாக அணைப்பட்டி, மூன்றாவதாக எண்டிப்பட்டி, நான்காவதாக ராயப்பன்பட்டி, ஐந்தாவதாக கூடலூர், ஆறாவதாக குருக்கோடு, ஏழாவதாக கூடலூர், எட்டாவதாக வேல்முரு கணிசராம்பட்டி, ஒன்பதாவதாக எரசை ஊத்துப்பட்டி. போட்டு சேத்தாலை தாண்டிக்க. நடந்து முடிந்த வான்கிட்டில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் எரசை கோடைப்பட்டி, இரண்டாவதாக எரசை, மூன்றாவதாக கம்பம் கோமரை குண்டு, நான்காவதாக வேப்பம்பட்டி.
போறா
நடந்து கொண்டிருக்கும் முதல் சுற்று தேன் சிட்டில்
போட்டேன் போட்டும் போட்டு போசு. போட்டு போட்டு போத்தாளா போத்தாளா.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு மேலே போயிரு. ஆ லேய் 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 லேய். அவ யாரப்பா பத்தி வண்டி வண்டி போய் தள்ளிக்கிறியா? தெரியலையே. ஆ
இரண்டாவது இடத்தை
கார் ரொம்ப அடி வாங்க. கார்
ஏய் தம்பி விட்டோம்.
எடுத்து விட்றா உள்ள போய் போடா.
அப்படியே ஒரு ஓரமா கீழே இறக்கத்துல
போறா.
இரண்டாவதாக
போட்டு. எங்கடா போற? பாடா பின்னாடி வாடா. ஸ்லோ ஸ்லோவா போ பஸ்ஸு.
இப்போ வண்டி வரலாமா?
போடு போடு.
தற்சமய கொடியை நோக்கி கஸ்பாவுக்கு பெருமை சேர்த்திட கஸ்பா ஜல்லிக்கட்டு கிடாரி பாய் கஸ்பா முனுக்கோடை பொன் வீரன் தாய் கிசாரா. இரண்டாவதாக கோட்டோருக்கு பெருமை சேர்த்திட நந்தகோபாலன் துணை பட்டன் ரமேஷ் ராமராஜ் ஓட்டி வரும் சாரதி ரமேஷ். மூன்றாவதாக ரஞ்சித் லட்சணன் அணைப்பட்டி ஓட்டி வரும் சாரதி ஜெயபால். நான்காவதாக ராயப்பன்பட்டி நேதாஜி நினைவாக கொடியை நோக்கி முதலாவதாக கஸ்பாவுக்கு பெருமை சேர்த்திட கஸ்பா கிடாரி ஜல்லிக்கட்டு பாய்ஸ் முதலாவதாக முதுக்கோடை பொன் வீரன் கிருஷ்ணாரா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அமரனா, நவீனா, தேவார சக்தியா, ரமேஷா, நவீனா, பவி வசந்தா. உங்களுக்கு வலது திண்டு அது வரட்டும் பாத்துக்கிறோம். கொடியை நோக்கி முதலாவதாக ஒரு கோடை பொன் வீரன் கிசாரா கஸ்பா ஜல்லிக்கட்டு கிடாரி பாய்ஸ் முதலாவதாக. இரண்டாவதாக கோட்டூர் ராமராஜ். மூன்றாவதாக மனபாலன் நினைவாக திருஞானம் எண்டிப்பட்டி நவீன் மூன்றாவதாக. சத்தி செயலர் வரவுப்பா பள்ளம் இருக்கு. போங்க, அந்த ஊத்துப்பட்டி வழக்கு வந்துருப்பீங்க. போங்க போங்க, நீங்க போங்க. போங்க, அந்த ஊத்துப்பட்டி உள்ள போற வந்துருப்பீங்கப்பா. நீங்க இங்கிட்டு கூடி போங்கப்பா, இங்கிட்டு கூடி போங்க. எங்க வண்டி பின்னாடி வராதீங்க, போங்கன்னு சொல்லி கேளுங்க. வரட்டும் வரட்டும். உள்ள உள்ள போங்க, உள்ள போங்க, விலைக்குப்பா, வழி விடுப்பா. மாடு வந்துடும், ஜல்லுன்னு சுத்தணும், சுத்தி போயிருங்க. உங்களுக்கு லெஃப்ட் சைடு போய். பச்சை கொடி மாடு பிரிக்காதப்பா. பச்சை கொடி வரிசை சேருங்க.
இருக்காங்களா? எப்போ வந்தாங்க?
போட்டு போ. மைக் வண்டி ரோடு கொண்டு போ. போட்டு மைக் வண்டி போட்டோம். நார்மலா போட்டோம். சத்தி எதுக்கு வண்டி போ? சத்தி எதுக்கு வண்டி? எதுக்கு வண்டி? ரமேஷா நவீனா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கோட்டூருக்கு பெருமை சேர்த்திட நந்தகோபாலன் துணை பட்டன் ராமராஜ் ஓட்டி வரும் சாரதி.
கவுர கையில விடு. கவுர.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ராயப்பன்பட்டி நேதாஜி நினைவாக மனோஜ் பால் பண்ணை இணைந்து மூணு வெட்டி ஆனந்த் ஓட்டி வரும் சாரதி டி ஓமலாபுரம் சக்தி.
ஏய் ஏறியா.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கோட்டூர் பட்டன் ரமேஷ் அமரனா சத்யா. அமரனா முன்னணி வெட்டி சத்யா. அமரன் கூடலூர் அமரன் இங்கிட்டாயா.
பின்னாடி வரணும்.
அமரா ஆலமரத்தான் சசிமாடா. உங்களுக்கு நம்பர் எத்தனை? அஞ்சா நம்பரா? கூடலூர் அருவமில் வைரவன், புதுக்கோட்டை திருச்செல்வம், தேவகோட்டை திருச்செல்வம். ரைட்டு. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தேவாலா நவீனா, தேவாலா நவீனா இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக மணவாளன் நினைவாக சிவானி ஸ்ரீ இணைந்து நவீன் எண்டிப்பட்டி.
ஏய் நேரம் ஓட்டுங்க, மறிக்காம ஓட்டாளி உள்ள எடுக்க
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வாயா 5 வண்டி 6 வண்டி 3 வரிசைகள் பாரு. முதல் இடத்தை பிடிப்பதற்கு சந்திரனா, அமரனா, நவீனா, ரமேஷா, தேவலா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அங்க பாரு. அறுவைமில் வைரவனா, கஸ்பா கிடாரி பாய்சா, அணைப்பட்டி ரஞ்சித் ரத்தனா, எண்டிப்பட்டி நவீனா, கோட்டூர் பட்டன் ரமேஷா, நேதாஜி ராயப்பன் பட்டியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு வைரவன் கூடலூர் முருக்கோடை தேவகோட்டை திருச்செல்வம் ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அமரன். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கஸ்பா கிட்டாரி பாயிண்ட் முருக்கோடை கிசாரா முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி கே சந்திரன். இரண்டாவதாக
ஸ்லோ.
கூடலூர் அறுவைமில் பைரவன் தேவகோட்டை திருச்செல்வம் இரண்டாவதாக. மூன்றாவதாக அணைப்பட்டி ரஞ்சித் ரட்சகன். நான்காவதாக
டேய், எங்கடா போறீங்க? என்னங்கடா கப் உண்டையா? போ போ. லேய் லேய், பின்னாடியே வாடா. போ.
ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அமரன்.
ஏய் ஏய் ஏய், ஆடுடா, ஏய் லேய் லேய், ஒதுங்கிடா.
நான்காவதாக கோட்டூர் நந்தகோபாலன் துணை பட்டன் ரமேஷ்.
தெய்வம் மாமேட்ட
காமராஜ் ஓட்டி வரும் சாரதி ரமேஷ்.
கூடி ஓடுறியா மாமேண்டு. ஒரு நேரம் இல்லாட்டி விழுந்து செத்து போயிடுவா மாமேண்டு.
கார் இருக்கு, பிரிக்கிறது கார்ல ஏறாதீங்க. முதலில் கொடி எடுத்து உங்கள் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ஒரு கோடை கஸ்பாவுக்கு பெருமை சேர்த்திட கஸ்பா ஜல்லிக்கட்டு கிடாரி பாய் முதலாவதாக முருக்கோடை பொன்வீரன் இசாரா ஓட்டி வரும் சாரதி கே சந்திரன். இரண்டாவதாக கூடலூர் அறுவை மில் வைரவன் ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அமரன். மூன்றாவதாக அணைப்பட்டி ரஞ்சித் ரட்சகன் ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் ஜெயபால். நான்காவதாக கோட்டூர் நந்தகோபாலன் துணை பட்டன் ராமராஜ் ஓட்டி வரும் சாரதி ரமேஷ். ஐந்தாவதாக மணவாள நினைவாக சிவானி சிரி இணைந்து ஏண்டிப்பட்டி நவீன். மாட்டில தள்ளுறது வைக்கிறத விட்டுட்டு நில்லுங்க. முதலில் கொடி எடுத்து உங்கள் இடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கஸ்பாவுக்கு பெருமை சேர்த்திட கஸ்பா ஜல்லிக்கட்டு பாயிண்ட் கிட்டாரி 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 பாயிண்ட் முருக்கோடை பொன் வீரன் கிசாரா முதலாவதாக.
ஏய் ஏய் ஆடுடா. ஏய் ஏய், நில்லுடா, சுண்ணி நில்லுடா.
பெரிய அநியாயமா இருக்கப்பா.
அக்காளி உங்களால தானே அக்காளி பூராத்துக்கு எடுத்து விட்டு போறீங்க. டேய் நில்றா பணியா.
இரண்டாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட அருவைமில் பைரவன் தேவகோட்டை திரு செல்வம் ஓட்டி வரும் சாரதி அமரன். மூன்றாவதாக அணைப்பட்டி ரஞ்சித் ரட்சகன் ஓட்டி வரும் சாரதி அணைப்பட்டி ஜெயபால்.
இந்த செல்ல தான் மேட்டில் தள்ளாம
நான்காவதாக நவீனா ரமேஷா நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு. முதலை கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தகுமைக்கு வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் முருகோடை கிருஷ்ணாவுக்கு பெருமை சேர்த்திட ஜல்லிக்கட்டு கிடாரி பாய்ஸ் முதலாவதாக புதுக்கோடை பொன் வீரன் கிசாரா முதலாவதாக. இரண்டாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கூடலூர் அறுவை மில் வைரவன் தேவகோட்டை திரு செல்வம் ஓட்டி வரும் சாரதி அமரன். இரண்டாவதாக புதுக்கோடை பொன்வீரன் கிசாரா கஸ்பா ஜல்லிக்கட்டு கிடாரி பாய்ஸ் இரண்டாவதாக ஓட்டி வரும் சாரதி கே கே சந்திரன். மூன்றாவதாக அணைப்பட்டி ரஞ்சித் ரத்தகன் ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் ஜெயபால். நான்காவதாக ஏண்டிப்பட்டி நவீன். நான்காவதாக ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் நவீன். ரமேஷ் ஆளு பாட்டுப்பா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட கூடலூர் அறுவைமில் வைரவன் தேவகோட்டை திரு செல்வம் ஓட்டி வரும் சாரதி அமரன். இரண்டாவதாக அணைப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட ரஞ்சித் ரட்சகன் ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் ஜெயபால். மூன்றாவதாக மறுகோடை பொன் வீரன் கிசாரா எரசை கிடாரி ஜல்லிக்கட்டு பாய்ஸ் மூன்றாவதாக ஓட்டி வரும் சாரதி கே கே பட்டி சந்திரன். நான்காவதாக ஏண்டிப்பட்டி நவீன். சிவானி சிறி கே கே பட்டி. இறங்கி மாறிக்காதப்பா, ஆளு வராத, கூட ஆளு வராத. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக மணவாளன் நினைவு.
சிவானி சிரி கேகேப்பட்டி இணைந்து ரெண்டு நவீன் ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் நவீன்.
ஏய் ஒதுக்கிடா. ஏய் அங்கடா எல்லாம் அங்கடா ஒதுக்கிங்கடா. ஆறுடா அவங்க.
ஆறா இருந்தாலும் ரோட்டை தாண்டி தான் மாடை பிடிக்கணுமாப்பா.
இங்கிட்டு மேடை கிட்ட இருக்குப்பா கோடு. ஒரு சொல்ல மாட்டேன், இங்க வரட்டேன். கூடலூர் ஆர்வமில் வைரவன் முதலாவதாக, இரண்டாவதாக அணைப்பட்டி ரஞ்சித் ரச்சன், மூன்றாவதாக மலரவன் நினைவாக சிவானி சிறி மூன்றாவதாக, நான்காவதாக புதுக்கோட்டை.
எப்ப மாடு வந்துக்கே இருக்க, பார்வையாளர் பூரா தள்ளி தள்ளி நின்றுருக்கு. அந்த டூ வீலர்ல வாராத கொஞ்சம் ஒதுங்கி வாங்கப்பா. எதுக்கப்பா இந்த அநியாயம் பண்றீங்க எங்க போனாலும்?